ஹலோ. மாரநாடு எல்லையில ஆலமர புத்து, அதான் ஆலமரம். ஒரு மலையாள தேசத்துல இருந்து இந்த காசிநாதன் கழுவுநாதன் சொல்லக்கூடிய காசிநாதன் கழுவுதானா சொல்லக்கூடிய அறுபது பிள்ளைங்க. யாருக்கு? நம்ம கழுவுநாதனுக்கு. மலையாள தேசத்து அரசனுக்கு பிள்ளையே இருக்காது. அப்ப அவர் என்ன செஞ்சிருவாரு, மலையாள தேசம் விட்டு இங்க வரும் பொழுது மாரநாட்டுக்கார மட்டும் சின்னதா சொல்லிட்டு மாலையோட கதையை பெருசா சொல்றேன்.
ம்.
அப்படி மலையாள நாட்டை விட்டு மலையாள தேசத்தை விட்டு அந்த அரசை நம்ம எல்லைக்கு வரும் பொழுது இந்த அறுபது மக்களை பெத்தவன்ட்ட காசிநாதன் சொல்றேன், அப்பா உனக்கு ஒரு பிரசவத்துல அறுபது பிள்ளை பிறந்திருக்கு, ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் எனக்கு தத்துவம் கொடு, நான் போய் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமே.
ஆ. சரி.
இப்ப காசிநாதன் சொல்றேன், நான் பெத்த மக்க அறுபது, ஒன்ன பிரிஞ்சாலும் ஒண்ணு வாழாது, அதனால உனக்கு மொத்தத்தையும் தாரவாத்து தரேன்னு அறுபது பிள்ளையும் மலையாள தேசத்துக்கு தாரவாத்து கொடுத்துட்டாப்புல காசிநாதன்.
அறுபது. ஆ. சரி.
அந்த மலையாளத்துக்கு போன அந்த அறுபது பிள்ளைகளும் போய் கொஞ்ச நாளையில செல்வ சீர செழிப்பா சீரக சம்பா விளைஞ்ச பூமியில பஞ்சம் பட்டினி தலைவிரிச்சு ஆடுது, கல்லு முள்ளும் பெய்யுது, அங்கே சரியான பஞ்சம்.
ஆ. சரி. ஆ. சரி.
அப்ப இந்த மலையாள தேசத்தை கோடாங்கி எல்லாம் கூப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த அறுபது பிள்ளையும் சேர்ந்து ஒரே உருவமா வந்து நிக்குதுடா அந்த கருப்பனான்னு சொல்லி, இந்த கருப்பனை இந்த எல்லையில மேல்நாட்டுல வேணா இதை எப்படியாவது கீழ்நாட்டுக்கு அனுப்பிடுன்னு சொல்லி வண்ணப்பெட்டியை செஞ்சு அதுல கருப்பனை கிளப்பி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆ. சரி. சரி.
அப்ப நம்ம மாறுநாட்டு கம்மாயில இந்த ஆலமர தூரதியில சூளமா புத்து வடிவத்துல இவர் காட்சி கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டாரு.
இப்ப வந்தது நம்ம கருப்பை.
கருப்பு.
ஆனா இவருக்கு மாலையை போட்டு அந்த முதல் மாலை யாருடைய மாலை வரும் அத்தா? சிவசங்க சேதுபதி நட மாலையில சிறந்த மாலை மல்லிகைப்பூ ரோசா மாலை, சிவசங்க மாலை இட்டுட்டாய் சேதி சொல்ல கிளம்புறாரா என் மாறுநாடே அப்படின்னு பாரு. ஏன் எத்தனையோ மாலை இருந்தாலும் அந்த ராமநாதபுரம் சிவசங்க மாலை வருதுன்னா, ராமநாதபுர அரண்மனையில அரசவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த புறத்துல இருந்து ஒரு அம்மா ஓடி வருது அரசவைக்கு.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ.
மன்னா மன்னான்னு ஓடி வந்து என்னப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, இளவரசியினுடைய பதக்கத்தை காணோம்.
ஆ.
அந்த காலத்துல அரச முத்திரை, இந்த பாப்பா போட்டிருக்க மாதிரி ஒரு கவர்னர் மாலை போட்டிருப்பாங்க, அரச முத்திரை பதச்ச ஒரு பதக்கம் போட்டிருப்பாங்க, அது தொலைஞ்சு போச்சு.
சரி. சரி.
அந்த பதக்கம் தொலைஞ்சு போச்சு மன்னா அப்படின்னு மன்னர் பதறிக்கிட்டு எந்திரிக்கிறாரு. அப்படியே அரசவையில நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே நிப்பாட்டிட்டு இந்த பதக்கத்தை தேடுறதுக்கான வழியை பாக்குறாங்க.
சரி. சரி.
இவங்க பதக்கத்தை தேடி பார்த்தாங்க, பதக்கம் கிடைக்கல.
கிடைக்கல.
அப் ஏன் அந்த பதக்கத்தை தொலைச்சிட்டு மன்னர் பயந்தாருன்னா, அந்த பதக்கம் யாரு கைக்கு போகுதோ அவன் தான் இளவரசன், இந்த இளவரசியை கட்டக்கூடிய இளவரசர்.
இளவரசன். சரி.
அதனால அந்த பதக்கம் யாரு கைக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த எம்பெருமானுடைய நம்ம கருப்பன் இந்த எல்லைக்கு எப்படி வந்தார்ன்ற கதையை சொல்றதுக்கு முன்னாடி அந்த பதக்கத்தை தேடுறதுக்கு கிடைக்கல.
சரி. ஆ. சரி.
உடனே மந்திரி சொல்லியிருக்கேன், ஊர்ல இருக்க கோடாங்கியை கூப்பிட்டு கேட்போம்னே ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒவ்வொரு கோடாங்கி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு கோடாங்கி உள்ள வந்துட்டாங்க அரண்மனைக்குள்ள.
சரி.
நூறு கோடாங்கி சொன்னதும் பொய்.
பொய்.
நூறு கோடாங்கி சொன்னது அப்ப என்ன செஞ்சிருக்கேன், இவங்க அத்தனை பேரையும் சிறை அடைச்சிரு, இவங்களுக்கு சாப்பாடு தங்குறதுக்கு வசதி எல்லாம் கொடு, அரண்மனையை விட்டு பதக்கம் கிடைக்கிற வரைக்கும் எவனும் வெளியே போக கூடாதுன்னுட்டாரு.
பொய். சரி.
ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மூணு நாளாச்சு.
ஆச்சு.
மூணாவது நாள் நூத்தி ஓராவது ஆளா ஒரு ஆள் வர்றான்.
சரி.
இப்ப மன்னர் நொந்து வெந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாரு, என்னடா செய்யறதுன்னு.
ஆ
அப்ப இவனை பார்க்கவுமே அரசவையில கேட்கிறாரு, நீ யாரு கரெக்டா குறி சொல்லுவியாப்பா சரியான முறையில அப்படின்னு. அப்ப வந்தவன் சொன்னானா, ஐயா எனக்கு குறி சொல்ல தெரியாது மன்னரே, நல்ல குறி சொல்ற ஒரு கோடாங்கி எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, சரி போய் கூட்டு வாப்பா அப்படின்னோடனே, நீங்க நான் மட்டும் போனா பத்தாது, நீங்க உங்க படைத்தளபதியை அனுப்புங்க, மந்திரியை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி படைத்தளபதி எல்லாருமே கூட்டு வர்றாங்க.
ஆ சரி சொல்லி
எங்க கூட்டு வர்றாங்க?
எங்க கூட்டிட்டு வராங்க?
நம்ம தஞ்சாவூர் ஆவரங்காடு பக்கத்துல இருக்க பக்கம் உள்ள ஆவரங்காடு, பண்புள்ள ஆவரங்காடு பக்கத்துல அந்த மாரநாட்டு எல்லைக்கு கூட்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
மாரநாடு. சரி.
அந்த மாரநாட்டு எல்லையில வந்து நிக்கவுமே கோடாங்கி பார்த்தேன்னா ஆள் ஒல்லியா சிட்டு போல இருக்கிறாரு பூசாரி.
சரி.
வந்த மந்திரியோ மீசை மீசையமா நின்னுகிட்டு, ஏப்பா இந்த கோடாங்கி யாரு அப்படின்னோடனே, ஐயா நான் தான் அப்படின்னோடனே, சரி வா நீ வந்து குறி சொல்லணும் அப்படின்னு அந்த அரண்மனை தோரணையோட கூப்பிடுறாங்க.
சரி. சரி சரி.
அப்ப இவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வரமாட்டேன், கருப்பன் தான் கோடாங்கி குறி சொல்லுவாரு, ஆனா பங்குனி மாசத்துல மாசி களரியிலே திருவிழா நடக்கும்ல, நீங்க அப்ப வந்து குறி கேளுங்கன்னொடனே இந்த செய்தி மன்னருக்கு போகுது.
சரி. ஆ சரி.
திரும்ப மன்னர் சொல்றாரு, எப்பாடு பட்டாவது அவர் காலில் விழுந்தாவது கூப்பிட்டு வா அப்படின்னு கோடாங்கி காலில் விழுந்து கேட்கும். அப்ப கோடாங்கி கருப்பேட்டை கேட்க, அப்ப கருப்பை சொல்லியிருக்கிறாரு, நான் இங்க இருந்து போகணும்னா ஒட்டு மச்சம் இல்லாத ஒரு வெள்ளை குதிரை வேணும்.
என்ன சொன்னாரு?
இந்த தகவல் உடனே அரண்மனைக்கு போகுது.
சரி சரி.
அரண்மனைக்கு போன உடனே அங்க இருந்து அரசர் சொல்லிவிடுறாரு, வெள்ளை குதிரை தானே கேட்கிறேன், கொடுத்துரு கோடாங்கிக்கு அப்படின்னோடனே அப்ப மந்திரி சொல்றாரு அரசர்கிட்ட, ஒரே ஒரு வெள்ளை குதிரை இருக்கு, ஆனா அது பட்டத்து குதிரை, ஒட்டு மச்சம் இல்லாத ஒரு வெள்ளை குதிரை இருக்கு, அது பட்டத்து குதிரை.
சரி. ஆ ஆ சரி.
அந்த பட்டத்து குதிரையில யாரு ஏறி உட்கார்றாங்களோ அவன் தான் அந்த நாட்டுக்கு அரசே.
ம்
நம்ம என்ன செய்ய போறோம்?
சரி.
மன்னர் சொல்லிட்டாரு, எனக்கு மானம் தான் முக்கியம், எனக்கு அரச பதவி முக்கியம் இல்லை, இந்த குதிரையை கொண்டு போங்க மாறுநாட்டுக்குன்ட்டார்.
சரி.
உடனே குதிரை வந்துருச்சு.
ஆ
குதிரை வந்து படத்தளபதி எல்லாம் அங்க இருக்காங்க. அப்ப கோடாங்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ கேட்ட மாதிரி குதிரை ரெடி ஆயிருச்சுப்பா, நீ வா போவோம் ஏறினோடனே. அப்ப கோடாங்கி சொல்லியிருக்காரு, குதிரையில நான் வரமாட்டேன், என் கருப்பேன் வருவியான், நான் கூட காவலுக்கு வரேன்னு ஒரு மஞ்சப்பையில வேட்டி துண்டை எடுத்துட்டு கக்கத்துல கக்கிட்டு குதிரை முன்னாடி ஓடி போறாங்க.
ஆ சரி.
இந்த தகவல் வரிசையா தெரிஞ்சிருச்சு.
சரி.
திருப்பாச்சேத்தியில இருந்து நம்ம வெள்ளிக்குறிச்சியில இருந்து அப்படியே ராஜகம்பீரர் முத்தனேந்தல் இப்படியே ஒவ்வொரு எல்லைக்கா இப்படி குறி சொல்ல கருப்பை கிளம்பிட்டாரோன்னே வாசல்லாம் தெளிச்சு பந்தல்லாம் போட்டு அன்னதானம் நீர்மோர் எல்லாம் ஊரே வழங்கி அவங்க ஊர் தாண்ட தாண்ட ஒவ்வொரு ஊரும் சேர்ந்து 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 மொத்தமும் சேர்ந்து ராமநாதபுரம் போய் சிவகங்கை அரண்மனையில் போய் உட்காந்துருச்சு.
உட்காந்துருச்சு.
அப்ப போன உடனே அரசர் மேல உட்காந்துருக்கிறாரு, கோடாங்கி கீழே நிக்கிறாரு.
சரி.
இதான் கோடாங்கின்னு மந்திரி அறிமுகப்படுத்தவுமே சாணத்தை நல்லா அழகா தெளிச்சு வட்டமா கோலம் போட்டு பூஜை பொருட்கள்லாம் வச்சு அரசனை வந்து உட்கார சொல்றாப்புல.
சரி. சரி.
அரசனும் இறங்கி வந்து உட்கார்ந்துட்டார்.
சரி.
அப்ப நம்ம கோடாங்கி உடுக்க அடிச்சு கேட்கும் பொழுது அப்ப இறங்கி சொன்னார் அங்க இருப்பே, உனக்கு மூணே மூணு கேள்விதான், உன் மூணு கேள்விக்கு தான் நான் பதில் சொல்வேன், நீ என்ன கேட்கணுமோ கேட்டுக்கோ அப்படின்னு.
ஆ. ஆ. சரி. சரி.
கேட்க போறது யாரு? ராமநாதபுர சிவசங்க அரண்மனை அரசே.
அரசன்.
சொல்ல போறது யாரு? மார்நாட்டு கருப்பே.
கருப்பேன்.
அப்ப முத கேள்வி அரசனுக்கு, நான் வந்திருக்கிறது இப்ப கோடாங்கி மேல இறங்கி வந்திருக்கிறது கருப்பென் தான் அப்படின்றத நான் எப்படி நம்புறதுன்னு கேட்டேன்.
சரி.
இவர் உடுக்கு அடிச்சு அப்ப சொன்னாரா, நான் ஏறி வந்த வெள்ளை குதிரை, நான் ஏறி வந்த வெள்ளை குதிரை தொட்டுப்பாரு நின்ன மேனிக்கு செத்து போயிருக்கும்.
ஆ. ஆ.
உடனே அவர் சொன்ன உடனே ஓடி போய் அந்த வெள்ளை குதிரையை தொட்டா நின்ன மேனிக்கு அப்படியே வந்து பட்டத்து குதிரை செத்து போச்சு.
ஆ. சரி.
சரி, வந்தது கருப்பென் தான், சந்தோஷம்.
சரி.
ரெண்டாவது கேள்வி என்ன? என் மகளுடைய அரச முத்திரை அப்படி தொலைஞ்சு போச்சு, அதுதான் எனக்கு மானத்தை காத்தது, அதனால நீ எனக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும், இருக்கா இல்லை யாரு கைக்கு போய் கிடைச்சிருச்சா அப்படின்னு.
சரி.
அப்ப கருப்பை சொல்றாரு, உன் மகளுடைய அந்த புறத்துல இருந்து அறுபது அடி தள்ளி ஆறு அடி பள்ளம் தோண்டி பாரு, அந்த அந்த பதக்கம் இருக்கணும்னு. அதே மாதிரி அறுபது அடி தள்ளி ஆறு அடி பள்ளம் தோண்டியில கரெக்டா பதக்கம் கிடைச்சிருச்சு.
சரி.
ரொம்ப சந்தோஷம், மானத்தை காப்பாத்த மறுநாட்டு கருப்பா. மூணாவது, உனக்கு நான் என்ன செய்யணும்?
சரி.
உனக்கு தங்கம் வைரம் வெள்ளி எல்லாம் அள்ளி தரேன், ஏன்னா என் மானத்தை காப்பாத்தின மாறுநாட்டு கருப்பையும் உனக்கு எல்லாத்தையும் நான் அள்ளி தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒண்ணு வேணாம், என் கலரியில மல்லிகை ரோசாவும் மணமணக்க கட்டி உன் மாலை தான் உன் மானம் காத்ததுனால முத மாலையா வரும், ஆயிரம் மாலை எனக்கு விழுந்தாலும் முதல் மாலையா உன் மாலை தான் விழுகணும்னு சொல்லி அன்னைக்கு வாக்கு கொடுத்த அந்த மாரநாட்டு கருப்பட்டாய் சேதுபதி நாடு, சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்க வெட்டுடையா காளிவம்மா வாழும் நன்னாடு.
சரி. சொல்லும் போது ஆ. ம். சரி. விழுந்தாலும் ஆ.
நார பறக்காத நார பறக்காத நாற்பத்தெட்டு மடை ஆண்ட ராமநாடு. அஞ்சு சட பரசி வர
கருப்பா
உனக்கு அஞ்சு சட பரசி வர அழகு சட தோரணிட.
கருப்பா
ஆதி ஒரு காலம், ஆதி ஒரு காலம் நம்ம கட்டிக்குளம் மாயாண்டி சாமி சூட்டு கோளர்களோட இந்த சுள்ளங்குடி ஊரதில ஆதி ஒரு காலம் நம்ம ஐயாக்க முப்பாட்டைங்க வாழ்ந்த காலம். இப்ப நம்ம சுள்ளங்குடி மக்களுக்கு குடிக்க ஊரல் இல்லை, உங்களுக்கு குடிக்க ஊரலில கையெடுத்து கும்பிட சாமி இல்லை.
கருப்பா
பக்கத்து ஊருக்கு சாமி கும்பிட போனாதான் பங்காளி எல்லாம் பகையாத்தான் போகிறான்டா.
கருப்பா
வேந்த பெருங்கொடி மக்கள் எல்லாம் உங்களுக்கு இங்க என்ன சாமி இருக்கு என்று கேட்டு நம்ம கிட்ட ஏறு கட்டு போரு கட்டி நிக்கிறான்டா.
ஆ
அப்ப நம்ம கிளவி சொன்னாளா,
கருப்பா
அப்ப நம்ம கிளவி சொன்னாளா, இந்த சுள்ளங்குடி ஊரதில பன்னெண்டு வருஷம் பாரா மழை இல்ல, நான் எப்படி கிளவி நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன் என்று கிளவி நம்ம கிளவி கிட்ட சொல்லி அழுதாளா.
கருப்பா
கூப்பிடுங்க பெரிய கருப்பசாமிய, கூப்பிடுங்க நம்ம பெரிய கருப்பசாமிய, நம்ம மூத்த குடி வாரிசு மேல கருப்பு இறங்கி ஆடையில கிழக்க குமுறுதடா,
ஏய் கருப்பா
கிழக்க குமுறுதடா நம்ம எல்லையில மாய மழை வேஞ்சு சுள்ளங்குடி எல்லையில நம்ம கிளவி மயிலு கீரை முடங்கி புள்ள வளர்க்கிறாடா. அங்க கோட மழை வேஞ்சு கோட மழை வேஞ்சி கலவி கோப கீரை புடுங்கி பிள்ளை நம்ம வளர்க்கிறாடா.
கருப்பா கருப்பா
அப்ப நம்ம வெயில் உகந்த மாறிக்கிட்டே நம்ம வெயில் உகந்த மாறிக்கும் இங்க வீட்டிற்கும் சமயன சாமிக்கும் பன்னி கருப்பண்ண சாமிக்கும் இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூசை சாமானும் வாங்கினா பத்தாதுன்னு மதுரா அஞ்சு லட்சம் வீதிகளா அஞ்சு லட்சம் வீதிகளா அம்பிகாவதி பட்டணம்மா தாளமும் வாசத்துக்கும் அந்த தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் ஐயா சிரிச்ச முகத்துக்கும் நம்ம ராஜசேகர் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் கோட்டு உருமாளுக்கும் சமயனுக்கும் பன்னி கருப்பண சாமிக்கும் கோட்டு உருமாளுக்கும் என் கோட்டுப்பாண்டி வந்தல் குடி கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரமேத்தி வெயிலுகந்த மாறி உனக்கு வளர்த்த புள்ள மாடு ரெண்டு போட்டி கனத்த பாரமேத்தி என் மாற நாட்டு கருப்பை உனக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு போட்டி அப்ப ஒத்த கடி ஒத்த கடை கருப்பாயூரணி எல்லையில நம்ம சுள்ளங்குடி எல்லை நோக்கி மாட்டு வண்டி வருகையில
கருப்பா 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 கருப்பா
பூவாடைக்கு பூவாடைக்கு பொல்லாத பாண்டி முனி வண்டிய மறைக்கிறாரு. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத பாண்டி முனி வழிய மறைக்கிறாரு. ஏ சுள்ளங்குடிய காக்க வந்த வெயிலு வந்த மாறி சமயன்ன கருப்பன வன்னி கருப்பாந்த மாரநாட்டு கருப்பன காணாமுடா என்று சொல்லி அழுதானா. அப்ப வண்டி முக்காணி கட்டையிலே, வண்டி முக்காணி கட்டையில உட்கார்ந்து தட்டுரா வண்டியை என்று சொல்ல ஆயிரம் பாட்டில் சாராயம், ஆயிரம் பாட்டில் சாராயம் என் பாண்டி ஓடி நாக்குக்கு பத்தாதப்பு. மூவாயிரம் பாட்டில் சாராயம், மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் சீமாவோ முனி நாக்குக்கு பத்தாதப்பு. மாறநாடு எல்லாம் வந்து மணமணக்க சந்தனம் பூசி மாலை கழுத்தழகா மாலையில சிறந்த மாலை மல்லிகைப்பூ ரோசா மாலை. அந்த சிவசங்க மானங்காத்தே சிவகங்க மாலை காத்தைய மாற நாட்டு கருப்பே மாலை போட்டு சேரி சொல்ல கிளம்புறாரு. தங்க நல்ல பிடியருவா கருப்பே பிடியருவா வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
மாலையிலே சிறந்த மாலை, ராசா சிறந்த மாலை, மல்லிகைப்பூ ரோசா மாலை, உனக்கு ரோசா மாலை.
மாலைக்குமே சாமி மாலைக்குமே அசாதிக கெட்டிக்காரே சாமி கெட்டிக்காரே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி.